Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என்னை பார் யோகம் வரும். நம் ஊரில் ஒவ்வொரு பழமொழிக்கு பின்னாலுமே ஒரு மிகப்பெரிய பழங்கால கதை ஒளிந்து கொண்டுள்ளது. என்னை பார் யோகம் வரும் என்று கழுதைக்கு ஒரு பழமொழி சொல்லுவார்கள். கழுதை படத்தை மாட்டி வைத்து விட்டு அந்த பழமொழியையுமே அதில் எழுதி வைப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த பழமொழி கழுதைக்கு ஏன் சொல்லப்படுகிறது? கிருஷ்ணர் பிறந்ததற்கும் கழுதைக்கும் என்ன சம்பந்தம் எனும் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவலைத்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். கொடிய அரக்கனான கம்சனின் உயிர் அவனது தங்கைக்கு பிறக்க போகும் 8வது குழந்தையால் தான் நிகழும் என்பது அசரீரி வாக்கு. இதை அறிந்து கொண்ட கம்சன் உடனே தன் தங்கையான தேவகியையும் அவருடைய கணவரான வாசுதேவரையும் சிறையில் அடைக்க உத்தரவிட்டான். அவர்களுக்கு பிறக்க போகும் ஒவ்வொரு குழந்தையையுமே கம்சனிடம் ஒப்படைப்பதாக வாசுதேவர் கூறிய பின்பே அவர்களை கொல்லாமல் சிறையில் அடைத்தான். ஒவ்வொரு முறை குழந்தை பிறக்கும் சமயத்தில் காவலுக்கு காவலாளிகளுடன் ஒரு கழுதையுமே கட்டி வைப்பான். கம்சன் காவலாளிகளை முழுமையாக நம்பவில்லை. கழுதைக்கு மோப்ப சக்தி அதிகம் இருக்கும். குழந்தை பிறந்தால் தன் மோப்ப சக்தியினால் கழுதை கனைக்க ஆரம்பித்துவிடும். இப்படி 7 குழந்தைகள் பிறக்கும் போதுமே கழுதை கனைத்து கம்சனுக்கு எச்சரிக்கை செய்தது. இப்படி ஒவ்வொரு குழந்தையாக கம்சனும் கொன்று விடுவான். 8வது குழந்தையாக கிருஷ்ணர் பிறக்கும் போது வசுதேவர் அந்த கழுதையிடம் சென்று தயவு செய்து கத்திவிடாதே என்று காலில் விழுந்து கெஞ்சுவதாக புராணங்கள் சொல்கிறது. அவருடைய பேச்சை கேட்டு கழுதையுமே சத்தம் போடவில்லை. இதனால் கிருஷ்ணனின் உயிரை கம்சனிடமிருந்து வாசுதேவர் காப்பாற்ற நேர்ந்தது. அன்று முதல் கழுதைக்கு மிகப்பெரிய யோகம் பிறந்ததாக சொல்லப்படுகிறது. கழுதை பொதி சுமந்தாலும் கழுதையை பார்ப்பவர்களுக்கு நமக்கு நல்ல யோகம் வரும். இந்த சம்பவத்தை அடிப்படையாக வைத்தே காரியமாக வேண்டுமென்றால் கழுதை காலையும் பிடிக்கலாம் என்கிற பழமொழியும் வந்தது. வாசுதேவர் கழுதை காலில் விழும்படியான இந்த நிகழ்வுகளை விவரிக்கும் வகையிலான நுணுக்கமான சிற்பங்கள் கர்நாடகாவில் அமிர்தாபுரம் அமிர்தேஸ்வரர் கோவிலிலுமே இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் புராதன பல வரலாற்று சிற்பங்கள் அங்கு பார்ப்பதற்கு வியக்கும் வகையில் அமைந்துள்ளன. சிற்ப கலைகளில் ஆர்வம் உள்ளவர்களும் புராண கதைகளில் நாட்டம் உள்ளவர்களும் கிருஷ்ண பக்தர்களும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த கோவிலை சுற்றி பார்க்க வேண்டும். சகுன சாஸ்திரத்தின்படி ஒரு நல்ல காரியத்திற்கு செல்லும் போது கழுதையை பார்க்க நேர்ந்தால் யோகம் வரும் என்று சொல்லுவார்கள். கிருஷ்ணருக்காக வாசுதேவரின் சொல் கேட்டு கழுதை தன் இயல்பை மீறி கனைக்காமல் கிருஷ்ணனின் உயிரை காப்பாற்ற உதவி செய்ததால் அந்த கழுதைக்கு இவ்வாறான வரம் கிடைத்ததாகவும் நம்பப்படுகிறது. அதனால்தான் கழுதை உடைய புகைப்படங்களை வீட்டிலும் கடைகளிலுமே எல்லோரும் அதிர்ஷ்டத்திற்காக மாட்டி வைப்பார்கள். ஒரு விஷயம் நமக்கு சாதகமாக முடிய வேண்டும் என்றால் பொறுமை மிகவும் முக்கியம். அந்த பொறுமையை காட்டிலும் நடக்க இருக்கும் நல்லவைக்காக யாருடைய காலையும் பிடிக்கலாம் எனும் விஷயத்தை தான் இந்த கழுதையின் மூலமாகவும் பழமொழியாகவும் சொல்லப்பட்டுள்ளது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.